தேர்தல் பிரச்சாரத்திற்காக கண்ணியம் தவறிய இது போன்ற மததுவேச கருத்துக்களை யார் பேசினாலும் அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதாகும் அப்படின்னும் நாட்டினுடைய நலனுக்காக இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு கருத்திற்கு தற்பொழுது பல பாஜகவினர் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் நாடு முழுவதும் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில ராஜஸ்தான்ல நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய பிரதமர் மோடி, நாட்டினுடைய சொத்தில் இஸ்லாமியர்களுக்கே முதல் அதிகாரம் என்று காங்கிரஸ் ஆட்சியில் சொன்னார்கள். இஸ்லாமியர்கள் அதிக குழந்தை பெற்றுக்கொள்கிறார்கள், இதனால் இந்துக்களுடைய சொத்துக்கள் போகிறது அப்படின்னும் இந்துக்களுடைய பணத்தை எடுத்து இஸ்லாமிய பெண்களுக்கு கொடுக்க காங்கிரஸ் நினைக்கிறது என பேசியிருந்தார். இந்த பேச்சு கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இதற்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் எதிர்ப்புகளும் தெரிவித்திருந்தனர். தேர்தல் ஆணையத்திலும் புகார்களும் தெரிவித்திருந்தன. இந்நிலையில்தான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசியல் கட்சி தலைவர்கள் மததுவேச கருத்துக்களை தேர்தலுக்காக பயன்படுத்துவது தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் ராஜஸ்தான் மாநிலம் பன்ஸ்வராவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது இஸ்லாமிய மக்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் பேசியுள்ளார். இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடாகும். வாக்கு வங்கி அரசியலுக்காக அரசியல் கட்சி தலைவர்களும் நாட்டின் உயர் ஆட்சியில் பதவியில் உள்ள பாரத பிரதமரும் இது போன்ற சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிடுவது இந்திய இறையாண்மைக்கு உகந்ததல்ல அப்படின்னும் இஸ்லாமிய மக்களுடைய மனது புண்படும்படி இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பது ஏற்புடையதல்ல. அரசியல் கட்சி தலைவர்களும் ஆட்சி அதிகாரத்தில் மாண்புமிகு உயர் பதவியில் உள்ளவர்களும் இது போன்ற கருத்துக்களை தவிர்ப்பது நாட்டின் நலனுக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் கட்சி தலைவர்களின் இது போன்ற சர்ச்சை கருத்துக்களால் சிறுபான்மையின மக்கள் மனதில் அச்சத்தை ஏற்படுத்துவதாகும், மத உணர்வுகளை தூண்டும் விதமாகவும் அமைகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக கண்ணியம் தவறிய இது போன்ற மததுவேச கருத்துக்களை யார் பேசினாலும் அது இந்திய இறையாண்மைக்கு எதிரானதாகும் அப்படின்னும் நாட்டினுடைய நலனுக்காக இது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் தெரிவித்திருக்காரு. இந்த ஒரு கருத்திற்கு பலரும் எதிர்ப்புகளும் தெரிவித்து வராங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. பிரபல நடிகர் கமலஹாசன் பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் இயக்குனர் மணிரத்னம் அவர்களுடன் இணையும் திரைப்படம் தான் தக் லைஃப். இந்த ஒரு திரைப்படத்தில் தற்பொழுது மற்றொரு பிரபலம் இணைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதன்படி நாயகன் படத்திற்கு பிறகு உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் பிரபல இயக்குனர் மணிரத்னம் ஆகிய இருவரும் இணையும் திரைப்படம் தான் தக் லைஃப். இந்த திரைப்படம் பணிகள் தற்பொழுது ராஜஸ்தானில் உள்ள ஜெய்சல்மேர் பகுதியில் நடந்து வருகிறது. இந்நிலையில் இந்த திரைப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் பிரபல நடிகர் சிம்பு, மலையாள திரையுலகின் முன்னணி நடிகர் துல்கர் சல்மான், தமிழ் சினிமாவின் மூத்த நடிகர் ஜெயம் ரவி, நடிகை த்ரிஷா உள்ளிட்ட பலரும் நடித்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது தனது அரசியல் பணிகளில் கமலஹாசன் பிஸியாக இருப்பதால் அவர் அல்லாத காட்சிகளை தற்பொழுது படமாக்கி வருகிறார் மணிரத்னம். விரைவில் சைபீரியா நாட்டில் கமலஹாசன் படக்குழுவினர்களோடு இணைந்து படப்பிடிப்புகளை துவங்க வாய்ப்புள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில்தான் சுமார் பதினாலு ஆண்டுகள் கழித்து பிரபல நடிகர் சிம்புவோடு இணைந்து பிரபல நடிகை த்ரிஷாவும் தக் லைஃப் திரைப்படத்தில் நடிக்கவிருக்கிறார். மேலும் இந்த திரைப்படத்தில் சிம்புவிற்கு நாயகியாக த்ரிஷா நடிக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.